வணக்கம், Santhi entertainment channel. Happy Christmas. உலகத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்துவ மக்களுக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். கடவுள் ஒருவரே. மதம் வாரியாக ஒவ்வொருத்தரும் கடவுளை வழிபடுறோம். இந்துக்கள்லாம் விநாயகர், முருகன், சிவன், அம்மன் அப்படின்னு பல சுவாமிகளை இந்து மக்கள் கடவுளாக வழிபடுறோம். அதே மாதிரி முஸ்லீம்லாம் அல்லாஹோ அப் அப்கர் அல்லாஹ் என்னவோ அல்லாஹ் அல்லான்னு சொல்லி அவங்க வந்து ஒரு முஸ்லீம் மதத்தில் கடவுளை அல்லான்னு கூப்பிட்றாங்க. அதே மாதிரி அதே மாதிரி கிறிஸ்துவ மக்கள்லாம் வந்து மாதாவையும் இயேசுவையும் கடவுளாக வழிபடுறாங்க. ஆனால் ஆக மொத்தம் எல்லாமும் கடவுள் ஒன்று தாங்க. யாரும் நேராக கண்ணில் காட்சி கொடுத்து பார்த்ததில்ல. கடவுள் கண்ணுக்கு தெரியாமல் வழி நடத்தி எல்லாரையும் கொண்டு போகிறார். நல்ல வழியில் நடக்க சொல்லி தான் சொல்கிறார், நல்வழிப்படுத்துகிறார். ஆனால் சில மக்கள் கேட்க மாட்டேன்னு தீய சக்தியோடு இணைஞ்சிட்றாங்க. கடவுள் வந்து ஒருவர் தான். மக்கள் வந்து அதை பல மதத்தை வழியாக பிரித்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களும் ஒரு தெய்வத்துக்கு பேர் வச்சு மதத்தை தனித்தனியாக பிரித்து வச்சு கொண்டாடுறாங்க. ஆக மொத்தம் அனைத்து மதமும் எம்மதமும் சம்மதமே. இப்போ எப்படி நம்ம இந்து மக் இந்து கடவுளை வந்து முருகன், சிவன், அம்மன், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு அம்மன் இருக்கும். அது வந்து அந்த அம்மனுக்கு ஒரு பேர் வச்சு, துர்க்கைக்கு ஒரு பேர் வச்சு, எல்லாத்துக்கும் அந்த ஊருக்கு உள்ள இடத்துல உள்ளதுக்கு எல்லையம்மன், பாலம் ஓரமாக இருந்ததுன்னா படித்துறை விஸ்வநாதர், பழனிமலை முருகன், எட்டுக்குடி முருகன், அது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு பேரோடு சேர்ந்த முருகன் அம்மனுக்கெல்லாம் பேர் வருது, எல்லையம்மன்லாம் பேர் வருது. அதே மாதிரி கடவுள் ஒருவர் தாங்க. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எல்லா இடத்துலையும் கடவுள் இருப்பார். மனித ரூபத்தில் கடவுள் நமக்கு அனுப்பி, கடவுளே நேராக இறங்கி வந்து நமக்கு உதவி செய்ய மாட்டார். கடவுள் வந்து மனித ரூபத்தில் நல்ல உள்ளங்கள் படைத்த மனிதர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்க மனசில் நல்ல எண்ணங்கள் உருவாகிறதுக்கான வழிவகுத்து அவங்க வந்து நமக்கு கடவுள் மாதிரி உதவி செய்வாங்க. அதுதான் மனிதாபிமானம்னு சொல்கிறது. அதனால் மக்கள் எல்லாருமே கடவுளை வணங்குங்க. எந்த மதமாக இருந்தாலும் அவங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வமோ, அதாவது இந்து மதத்தில் உள்ளவங்க முஸ்லீம் மதத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அதேமாரி முஸ்லீம் உள்ளவங்க இந்து கோயிலில் உள்ள விட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லா கோயில்லையும் எல்லா மதத்துக்காரவங்களும் வந்து வழிபடலாம். தெய்வம் ஒன்று தான். அதை பல வடிவமைப்பில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மாதா இயேசுலாம் தனக்காக நாட்டுக்காக உயிரே விட்டுருக்காங்க. இயேசு சிலுவையில் அரைஞ்சி துடிக்க துடிக்க சிலுவையில் அரைஞ்சது தெய்வ சக்தியோடு அவர் வந்து நல்லது தான் பண்ணுவார். எல்லா கடவுளும் நல்லது தான் பண்ணுவாங்க. அதனால் எல்லா கடவுளையும் நம்ம வழிபடலாம், தப்பில்லை. ஆனால் மக்கள் மனம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க த தவறான வழியிலலாம் அவங்க வந்து செயல்படுத்துகிறாங்க. இந்த கோயிலே பாருங்கள், கூட்டம் வந்தாலும் அதை ஒரு க்யூ கட்டி முறையாக விட்டால் அவங்க வந்து அழகாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. என்ன பண்ணுறாங்க, சிறப்பு தரிசனம் ஐநூறுரூபா, பொது தரிசனம் விட்றாங்க பத்து கிலோமீட்ரு, அதுலேயே முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா, இதெல்லாம் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு சுற்றி. சமயபுரத்தில் போனாலும் சுற்றி தாங்க போகணும். அதுக்கு நூறுரூவா இரநூறுபா அப்படி டிக்கெட் கொடுக்குறாங்க. எல்லாத்துலேயும் காசை வசூல் பண்ணுறாங்க கோயிலில். சாமி கம்முன்னு தான் இருக்குது. தேங்காயை உடைக்கிறாங்களா? கிடையாது. வெளியிலே உடச்சி உள்ளே எடுத்துகிட்டு போனால் ஆ அப்படியே சாமிக்கிட்ட நின்று காமிச்சிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும். மக்களுக்கு வந்து திருப்தியாக சாமி. அது உள்ள அர்ச்சகர்லாம் எதுக்காக இருக்காங்க? தட்டில் போடுங்க, காசை போடுங்க, துண்ணூறை பிடிங்க. காசு கொடுத்தா ஒரு தேங்காய் மூடியும் கொடுப்பாங்க. நூறுரூவாயை போட்டிங்கன்னா ஒரு தேங்காய் மூடி சாமி மேலேருந்து ஒரு கழுத்தில் உள்ள மாலையை கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்துருவாங்க, இல்லை கழுத்தில் போட்டுருவாங்க, நம்ம வண்டியில் போட்டுக்கலாம். அதான் காசு தாங்க, எல்லாம் காசு தான். சாமியை செய்ய சொல்லுது, நீ வந்து முந்தி அடிச்சுக்கிட்டு வா, முதல் வரிசையில் வந்தீங்கன்னா உனக்கு வந்து அருள் ஜாஸ்தியாக அள்ளி கொடுத்துட்றேன், பின்னாடி வரவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சாமி சொல்லுதா? கிடையாது. எல்லாருக்கும் மனம் உருகி ஒரே சிந்தனையாக. வேறு வீட்டு சில பேர் சாமி கும்பிட்டுக்கிட்டே பசிக்குது அன்னதானம் போடுவாங்களா? பசிக்குது ஹோட்டலில் சாப்பாடு இருக்குமா? பசிக்குது வீட்டில் கட்டிட்டு வந்த சாப்பாடு மீதி இருக்கா என்னன்னு தெரில. கவனம் ஃபுல்லாக சாமி மேலே இருக்கணும். நம்ம எந்த கடவுளை விரும்பி கும்பிட வந்தோமோ அதை முழுசாக கும்பிடாம வயிற்று பசியும் வீட்டு கவலையும் பைசா எவ்வளோ இருக்குது, ஏடிஎம் போகலாமா, இப்படி பல சிந்தனையில் சாமியை கும்பிட்டோமா கும்பிடலையே க்யூவில் போய் வெளில வந்துடுவாங்க. அது எதுக்கு சிறப்பு தரிசனத்தில் போகணும்? நிறைய பேர் அந்த மாதிரி செய்கிறாங்க. சிந்தனை வந்து ஒருநிலைப்படுத்தி மனசை ஒருநிலைப்படுத்தி கடவுளை தியானம் பண்ணணும். முருகா முருகா முருகான்ட்டு உள்ளே போகணும். அதே போல் திருப்பதி போனாலும் கோவிந்தா கோவிந்தான்ட்டு உள்ளே போகணும். கோவிந்தா கோவிந்தராஜுவை வெங்கடாஜலபதியை திருப்தியாக எட்டேருந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி கிட்ட போகையில் பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு மூணு பேருக்கு ஒரு தப்படி ஆள் இருக்கும், பிடிச்சி கை பத்தா தூக்கி வெளியே கடைசிடுவாங்க. வெங்கடாஜலபதியை நம்ம திருப்தியாக கும்பிட முடியாது. அதனால் பின்னாடி ஸ்லோவாக நடந்து கிட்ட வரும்போது பிடிச்சி அப்படியே தள்ளி விட்டுருவாங்க, ஜல்கண்டி ஜல்கண்டின்ட்டு. அதுமாரி காசுக்காக கோயில்லையும் அட்டூழியம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது? மக்கள்கிட்ட இருக்கிறவங்க கொடுத்துட்டு முன் வரிசையில் கொஞ்சம் நெரிசல் இல்லாமல் போய் தரிசனம் பார்க்குறாங்க. கையில் காசு இல்லாதவங்க கஷ்டப்பட்டு க்யூவில் நின்று மயக்கம் வந்து நெஞ்சு வலி வந்து அதுவும் விட்றாங்க பாருங்கள். சர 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 சரன்னு விட்டு டக்கு டக்குன்னு அனுப்புறது இல்லாமல் தேக்கி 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 வச்சு கூட்டத்தை. ஆனால் திருப்பதியில் அவ்வளோ பெரிய சமாளித்து முறையாக நடத்துகிறாங்க. மற்ற கோயில்லையும் அந்த மாதிரி காசை மக்கள்கிட்டேருந்து டிக்கெட்டு வசூல் பண்ணாமல் அர்ச்சனை சீட்டு தனியாக வாங்குறாங்க, ஸ்பெஷல் தரிசனம் தனியாக வாங்குறாங்க, பொது தரிசனத்துக்கும் நூறுரூவா தனியாக இருக்குது, முப்பது ரூபாயில் போகிறது. அது ஒரு தூரம், அது அதுக்கு ஒரு தூரம் கணக்கு பண்ணி விட்டுறாங்க. எல்லா கோயில்லையும் நானும் டூர் போனேன் பாருங்கள், எல்லா கோயில்லையும் சிறப்பு வழி தரிசனம்னு ஒன்று போட்டுடுறாங்க. எங்கள் ஒப்பிலியப்பன் கோயில்லையும் இருக்குது. ஒப்பிலிய சாரி ஒப்பிலியப்பன் கோயிலில் இல்லை, இப்போ போன இடம் சனி பகவான் கோயிலில் இருக்குது திருநள்ளாற்றுல. அதே மாதிரி கலியபெருமா கோயில் போனேன், அங்கேயும் நூறுரூவா தரிசனம் தான். அது ஒரு மணி நேரத்தில் நூறுரூவா தரிசனம், ஒரு அரை மணி நேரம் ஆச்சு உள்ளே போய் சாமியை கும்பிட்டு வெளில வரத்துக்கு. காசு கொடுத்தோம்னா கால் கடுக்க நிற்காம சாமி சீக்கிரம் அழைச்சிக்கிறார் உள்ளே, நம்ம அவர் தரிசனத்தை சீக்கிரம் கொடுக்குறார். இல்லாதப்பட்ட மக்களை பசி மயக்கம் தண்ணி தண்ணி கூட சில பேர் கையில் பாட்டில் கொண்டு வராமல் க்யூவில் நின்று போராடி சாமியை தரிசனம் பண்ணிட்டு வராங்க. வயசானவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க வராங்க. அந்த மாதிரி சுவாமியை தரிசனம் பண்ணால் எவ்வளோ கஷ்டங்கள். சில கோயிலெல்லாம் நிறைய வழிமுறைகள் சரியாக பண்ணாமல் மக்களை அலக்கழிக்கிறாங்க. திடீர்னு அறிவிப்பு இல்லாமல் கதவை சாத்திடுறாங்க. அவங்க வந்து வெளியில் காத்துக்கிட்டு இருந்து திரும்ப எப்போ கோயில் நட திறப்பாங்க அப்படின்னு சொல்லி பா பார்த்துட்டு வரணும். அந்த மாதிரி நிறைய சாமி கும்பிடணுன்னு நினச்சாலுமே, நம்ம மனசார உருகி நினச்சாலுமே மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்கணுங்கும்போது அந்த உடம்புல அவங்களுக்கு வியாதி ஒத்துழைக்க மாட்டேங்குது. அதனால் வீட்டிலே இருந்துட்டு கோவிந்தா கோவிந்தான்னு வீட்டிலேயே எல்லாம் கும்பிட்டு நிறைய பேர் இருக்காங்க. கடவுள் ஒருவரே, மறுபடியும் சொல்கிறேன், கடவுள் ஒருவர் தான். கடவுள் மேலே பூலோகத்தில் இருக்கார். ஏதோ ஒரு சக்தியை கொடுத்து நம்மளை ஆக்கிரம் பண்ணிகிட்ருக்காரு. கெட்டவங்களை ஆட்டி படைப்பார், நல்லவங்களை சோதிப்பார், கைவிட மாட்டார். இது பழமொழி. ஆனால் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. கைவிடாமல் அவங்க போராடிக்கிட்டு உழைப்பு மூலிமா முன்னேறி வராங்க. அவங்களுக்கு நல்ல வழி கடவுள் காட்டணும். மறுபடியும் சொல்கிறேன், இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். அனைத்து மக்களுக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். Thank you.